அதில் ஒரு மனிதரை ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒரு மனிதர், அதாவது கிட்டத்தட்ட 10 அமல்கள் இருக்கிறது குர்ஆன் சொல்கிறது. அதில் ஒன்றை இன்ஷா அல்லாஹ் சொல்கிறேன், நேரம் போதாமையானால். அதாவது அல்லாஹ் ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னால், ரஹீம் அல்லாஹ் இம்ரஅன், ஒரு மனிதருக்கு அவன் அருள் புரியட்டும். எப்படியான மனிதர் என்றால், அதாவது இதா பா சம்ஹன் இதா பா, வித்தால் மக்களுக்கு அதாவது இலகுபடுத்தி மக்களுக்கு தேவையான அளவுக்கு, உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால் சின்ன ப்ராஃபிட் ஒன்று வைத்து அவர் விற்பார் மக்களுக்கு, பெரிய லாபங்களை வைத்து பெரிய லாபம் கிடைக்க வேண்டும். மக்களோட மிருதுவாக ஃப்ளெக்சிபிளாக நல்ல முறையில் நடந்து கொள்ளக்கூடியவருக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்யட்டும் என்று சொன்னார்கள். உண்மையில் அந்த ஒரு விடயத்தை சொல்ல விரும்புகிறேன். இன்றைய காலகட்டத்தில் உண்மையில் இன்றைக்கு இந்த நாட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய, அதாவது குறிப்பாக கோவிட் பெண்டமிக்கு பின்னால் இப்போ தற்போது இந்த நாட்டில் நிலவக்கூடிய எக்கனாமிக் கிரைசிஸ் எங்களுக்கு தெரியும், நிறைய மக்கள் கஷ்டப்படுகிறார்கள். இஸ்லாமிய வியாபாரிகள்கிட்ட நான் உண்மையில் அன்போடு பண்போடு நான் கேட்டுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயம்தான், இன்றைக்கு சர்வசாதாரணமாக மக்கள் இலங்கை முஸ்லிம்கள் வாழ் முஸ்லிம்களாகிய நாங்கள் ஒரு அதாவது தேநீருக்கு பழகி இருக்கிறோம். சஹருடைய நேரத்தில், அதாவது இஃப்தாருக்கு பின்னால் அப்படி ஒரு பழக்கம் எங்களிடத்தில் இருக்கிறது. அதுக்கு மாவு தேவைப்படுது. இந்த மாவுடைய விலைவாசி சில நேரம் கூடும் குறையும், இப்படியான ஒரு நிகழ்வுகள். உண்மையில் நான் அன்று கூட ஒரு கடைக்கு சென்றிருந்த நேரத்தில் அந்த ஒரு எங்கர் மில்க் பவுடர் ஒரு 400 கிராம் வாங்கினேன். அந்த நேரத்தில் அதில் போட்டிருந்துச்சு 1080 ரூபா. ஆனால் அவர் 1110 ரூபா எடுத்தார். அது 30 ரூபா கூட, அது புதிய ஸ்டாக் என்று சொன்னார். உண்மையில் அல்லாவை பயந்து கொள்ளுங்கள் என்று நான் சொன்னேன். அது நீண்ட அவரோட மிச்ச நேரம் பேசினேன். அந்த நேரத்தில் 30 ரூபா திருப்பி தந்து சொன்னார், இல்லை ஹசரத் இது பழைய ஸ்டாக் தான் என்று சொல்லி சொன்னார். அப்போ அந்த நேர்மை, அப்போ நீங்கள் இரஹம் மன்ஃபில் அர்த், அதாவது இரஹமும் மன்ஃபில் அர்த், பூமியில் உள்ளவங்களுக்கு இரக்கம் காட்டினால் இரஹம்கும் மன்ஃபிஸ் சமா, வானத்துல ரப்பு உங்களோட இரக்கமாக நடந்து கொள்வான். அதனால் இந்த காலத்தில் அதே போல் அரிசி வகைகள் ஜக்காத்துல் ஃபித்ரும் கொடுக்க வேண்டி இருக்கிறது. அதை மாதிரி விடயங்களில் நீங்கள் உண்மையாக நடந்து கொள்ளுங்கள். நடந்து கொண்டால் வியாபாரிகளே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களை நபிமார்களோட சித்தீகீன்களோட சுஹதாக்களோட அல்லாஹ் தாலா எழுப்பாட்டுவான். உங்களிடத்தில் இஸ்லாமிய வியாபாரிகளிடத்தில் நான் கேட்டுக்கொள்ளக்கூடிய மிகவும் தாழ்மையான விடயம், முஸ்லிம்கள் பலர் கஷ்டப்படுகிறார்கள். கஷ்டத்துக்காக இன்றைக்கு பெண்மணிகள் விபச்சாரங்களில் கூட ஈடுபடுகிறார்கள். உண்மையில கவலையான ஒரு விடயம், அது சொல்வதற்கு நேரங்கள் போதாது. என்றாலும் நீங்கள் மக்களோட உங்களுக்கு முடியும், அதாவது சில விடயங்களில் சின்ன விலையை வைத்து வித்தாலும் நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வான். அப்படி இல்லை என்றால் ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வியாபாரிகள் கெட்டவர்களாக கியாமத் நாளில் எழுப்பாட்டப்படுவார்கள், இரக்கம் இல்லாதவர்கள். அதனால இரக்கப்படுங்கள். உங்களுக்கு தெரியும் எவ்வளவு வச்சு வித்து என்று சொன்னால் போதும், உங்களுடைய தேவைக்கு போதும் என்பது, உங்களுடைய வியாபாரத்துக்கு போதும் என்பது. நேர்மையாக நடந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாளை மறுமை நாளில் நபிமார்களோடு நிச்சயமாக அல்லாஹ் தஆலா எழுப்பாட்டுவான்.